ஹலோ கைஸ், ஆயிரம் விமர்சனம் ஜெப்ரி மேலேயும் அன்ஷிதா மேலேயும் பவித்ரா மேலேயும் நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க, எத்தனை பேர் வேணால் வச்சுட்டு போட்டோம், அதை பற்றி நான் கவலைப்படுறது கிடையாது. ஆனால் ரியலாகவே சொல்கிறேன், டாஸ்க்குன்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் இந்த மூணு பேர் வந்து ப்ளே பண்ண ஒரு விதம் அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல, யாரா நீங்கள்லாம் டாஸ்க்குக்காக கூட உயிரை கொடுக்குற லெவலுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மூணு பேர் மட்டுமே கிடையாது, இந்த பக்கம் மஞ்சரி, அதுக்கப்புறம் ஜாக்லின், முத்துக்குமரன், தீபக்கு, இந்த பக்கம் நம்மளோட ஐயா ரஞ்சித் அவர்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த கேமை வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். எவ்வளோ கான்சியஸாக வந்து ப்ளே பண்ணுறாங்க, எவ்வளோ வேணால் சண்டை போட்டுங்க, ஆனால் கான்சியஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளே பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து அடிபடக்கூடாது, நல்லா இருக்கானா, இந்த தரையில் வேண்டாம்டா, க தலையெல்லாம் வலிக்கும், கீழே கீழே விழுந்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி அடி ஆகிடும், நம்ம வேணால் பில்லுக்கு போயிடலாமா, அங்கே போய் உன்னை லாக் பண்ணிக்கிட்டா பிடிச்சிக்கிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குற விதங்களாக இருக்கட்டும். ஸோ அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த டாஸ்க்கை பார்க்கும்போது நமக்கே ராவாக பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு ரியலான கேங்ஸ்டர் படத்தை ராவாக பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இந்த டாஸ்க்கை வந்து பார்க்கும்போது. ஆனால் ஒவ்வொருத்தரும் அவ்வளோ மும்பரமாக வந்து விளையாடுறாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கு, நிறைய பாலிடிக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். இன்றைக்கி இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்கோட த்ரீ பாயிண்ட் ஜீரோவோட வெர்ஷன் வந்து சொல்லியிருந்தாப்புல பிக் பாஸ் அவர்கள். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொம்மைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க கல்லுக்கு பதிலாக. ஸோ இந்த பொம்மைகளை யார் அதிகமாக சேமிக்கிறாங்களோ அவங்க கூட வந்து வின்னர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாப்புல. ஸோ இதை தொடர்ந்து வந்து டாஸ்க் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே சரியான டஃப் ஃபைட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஜெப்ரியை வந்து பிடிக்கவே முடியல. மூணு நாலு பேர் வந்து சேர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா துரத்துறாங்க. சொல்லப்போனால் முத்துக்குமரன் துரத்துறாரு, தீபக் அவர்கள் வந்து துரத்துறாங்க, இந்த பக்கம் ரஞ்சித் அவர்கள் துரத்துறாங்க. ஆனால் கைக்கே சிக்காமல் வந்து ஓடிக்கிட்டே இருக்கான் ஜெப்ரி ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பிடிச்சி லாக் பண்ணுறாங்க. மூணு பேர் பிடிக்கிறாங்க. எத்தனை யார் யார் தெரியுங்களா? முத்துக்குமரன், அப்புறம் வந்து தீபக் அவர்கள், அதுக்கப்புறம் நம்மளோட ரஞ்சித் அவர்கள். மூணு பேர் ஒரு ஆளை வந்து பிடிக்கிறாங்க. அப்பயும் அந்த பையன் வந்து உதமாச்சு வெளியில் வர ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் அன்ஷிதா வந்து மஞ்சரி அவர்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. மாற்றி மாற்றி இவங்க அவங்கள பிடிக்கிறாங்க, அவங்க இவங்கள பிடிக்கிறாங்க. ஜாக்லின் வந்து பவித்ராவை பிடிக்கிறாங்க, அதே மாதிரி பவித்ரா ஜாக்லினை பிடிக்கிறாங்க. அப்படி மாறி மாறி வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி எல்லோ டீமும் ப்ளூ டீமும், அதாவது ஜாக்லினோடைய டீமும் முத்துக்குமரனுடைய டீமும் டைஅப்பில் இருக்கிறதுனால இந்த ரெண்டு டீமும் சேர்ந்து ஜெப்ரியோட டீமை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து முடியுது. ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே எல்லாரும் ஒரு மாதிரி எக்ஸிஸ்ட் ஆகிட்டாங்க, சொல்லப்போனால் எக்ஸாஸ்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சுத்தமாகவே அவங்களுக்கு வந்து எனர்ஜியே இல்லை. அவ்வளோ ரொம்ப டஃப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டு இருந்தது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அன்ஷிதாவெல்லாம் ரயான் அவர்கள் போய் பிடிக்கிறாப்புல. பிடிச்சதுக்கு ரயானை ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த டபிள்யூ டபிள்யூ எல்லாம் பார்த்துருப்பீங்களே, மேலே அப்படியே ஒரு எகிரி எகிரி சொல்லிட்டு கீழே தும்முன்னு கீழே தள்ளி விட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்டண்ட் எல்லாம் அவர் பண்ணுறாங்க. அன்ஷிதா ரியல் ஸ்டண்ட் எல்லாம் பண்ணுறாங்க. அவ்வளோ டஃப்பாக இருக்குது பார்க்குறதுக்கே, ராவாக ஒரு படம் பார்க்குற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அப்படி ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மொத்தமாக எக்ஸாஸ்ட் ஆகிட்டாங்க. சொல்லப்போனால் எக்ஸாஸ்ட் ஆகி முடியவே இல்லை அப்படின்ற போது பிரேக் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பிக் பாஸே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறாங்கன்னா எல்லாரும் லாக் பண்ணியிருக்காங்க. ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவை லாக் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் வந்து அன்ஷிதா வந்து மஞ்சரி லாக் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் ஜெப்ரியை வந்து மூணு பேர் சேர்ந்து வந்து லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ யா அப்படி ஒன்றுமே பண்ண முடியாத நிலைமையில வந்து ஓகே பஸ் அப்புறம் பிரேக் வந்து நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ரவுண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே மறுபடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ஜெப்ரியோட டீமில் வந்து கல்லே கிடையாது. அவங்கக்கிட்ட பொம்மை ரெண்டு இருந்துச்சு. பொம்மையை வந்து நம்ம பவித்ரா அவர்கள் வந்து கன்வேயர்லேருந்தே வந்து எடுத்துட்டாங்க. எங்கேருந்தாலும் வரும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஜாக்லின் அவங்களுக்கு வந்து ரெண்டு பொம்மை கிடைச்சிருது. அதே மாதிரி பவித்ரா கிட்ட ரெண்டு பொம்மை வந்து இருக்குது. ஸோ இதை எப்படியாவது பறிக்கணும் அப்படிங்கிற மும்பரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாக்லின் வந்து அன்ஷிதாவை பிடிக்கிறாங்க மாற்றி இந்த தடவை. அதே மாதிரி பவித்ராவை வந்து மஞ்சரி அவர்கள் வந்து பிடிக்கிறாங்க. ஸோ பிடிக்கிறாங்க. பா பவித்ராவெலாம் ரியலாக சொல்கிறேன், என்னங்க பா ஒரு ஒரு ஃபைட் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த விட்டே கொடுக்கக்கூடாது, கிவ் அப்பே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது பாருங்கள். அந்த டாஸ்க்குக்காகவும் சரி, அதே மாதிரி கேமுக்காகவும் சரி, அவங்க பண்ணக்கூடிய தியாகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமாக நம்மளால் வந்து சொல்லவே முடியாது. கடைசி வரைக்குமே அந்த பொம்மையை தொடவே முடியலைங்க. ஒரே ஒரு சமயம் மஞ்சரி அவர்கள் அவங்களுடைய கையை விரித்து பொம்மையை எடரா குமரா அப்படின்னு சொல்லும்போது குமரன் வந்து போயிட்டு எடுக்க ட்ரை, அதாவது ட்ரை கூட பண்ணல, அவர் வந்து யோசிச்சார் ஒரு செகண்ட். ஏன்னா அவங்க வந்து ஒரு கேர்ள், படாத இடத்துலையோ இல்லை தொடாத இடத்துலையோ தொ அது வந்து தப்பாயிடும் அப்படிங்கிறத கான்சியஸாக வேணான்னு சொல்கிறாப்புல முத்துக்குமரன். இல்லை வேண்டா மஞ்சரி, வேண்டாம் மஞ்சரி அப்படின்னு சொல்கிறாங்க. மஞ்சரி கூட்டு வந்து திட்டுறாங்க. அதே ஜெப்ரியார் தான் எடுத்திருப்பான், நீ இருக்கிறதுனால யோசிக்கிற அப்படின்னு. நான் ஜெப்ரி கிடையாதுங்க, நான் வந்து முத்துக்குமரன், என்னால் எடுக்க முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல மனசாட்சி தடுக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாப்புல. இந்த பக்கம் அன்ஷிதாவை பிடிச்சி லாக் பண்ணுறாங்க. ஒரு சமயத்தில் மஞ்சரி அவர்கள் வந்து பவித்ரா அவர்களை வந்து லாக்கை வந்து எடுத்து பொம்மையை வந்து எடுக்க ட்ரை பண்ணும்போது வந்து அன்ஷிதா வந்து அதை பார்த்துட்டு இவ்வளோக்கு ஜாக்லின் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அன்ஷிதா அவர்கள் வந்து நம்மளுடைய பவித்ரா மேலே ஏறி உட்காந்துடுறாங்க. உட்காந்துடுறாங்க மீன்ஸ் அவங்க மேலே வந்து விழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பயங்கர டஃப் ஆகுது அந்த பொம்மையை வந்து மறுபடியும் எடுக்கிறதுக்கு, பவித்ரா கிட்டேருந்து நம்மளுடைய மஞ்சரி கிட் மஞ்சரி வந்து எடுக்கிறதுக்கு. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப நேரமாக போராடிட்டே இருக்காங்க. போராடுறாங்க போராடுறாங்க, மூச்சு வாங்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மஞ்சரி கீழே இருக்காங்க, கை வந்து கீழே இருக்குது. பவித்ரா வந்து பார்த்திங்கன்னா படுத்துட்டு இருக்காங்க படுத்துட்டு இருக்காங்க. பொம்மை வந்து கீழே இருக்குது. பொம்மை கீழே இருக்கிறதுனால மஞ்சரி கையை வந்து உள்ளார விட்டுருக்காங்க. பவித்ரா மேலே இருக்காங்க, அதுக்கு மேலே அன்ஷிதா இருக்காங்க, சைடில் ஜாக்லின் வந்து இருக்காங்க. ஓகேங்களா, அன்ஷிதா மேலே யாருமே படுக்க கிடையாது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதனால ஸோ இந்த மாதிரி வந்து படுத்துட்டு இருக்கும்போது பவித்ரா கிட்டேருந்து பொம்மையை எடுக்கவே முடியல. அவங்களால வந்து எவ்வளோ ட்ரை பண்ணி ஒன்றுமே முடியல. ஸோ இப்படி அப்படி அசையும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட கைகள் வந்து மாட்டிக்குது பவித்ராவுடைய உடம்பு கீழே. ஸோ மாட்டிக்கிட்டு கை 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 கைன்னு வந்து கத்துறாங்க. ஆனால் இவங்க வந்து எதுவுமே கிவ் அப்பே பண்ண மாட்டேங்கிறாங்க. டாஸ்கில் பயங்கர மூடாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின் பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணுறாங்க அன்ஷிதா அவர்களை, ஆனாலும் இழுக்க முடியல.
ஸோ இவங்க ஜா ஜாக்லின் சைடில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் மேலே வராங்க. மேலே மீன்ஸ் அவங்க உட்காரவும் இல்லை, அன்ஷிதா மேலே படுக்கவும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்ஷிதாவை பிடிச்சி இழுக்கிறாங்க, சொல்லப்போனால் மேலே தூக்குறாங்க. ஸோ அன்ஷிதா அவர்கள் வந்து யார் மேலே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா மேலே இருக்காங்க. பவித்ராவோட க பவித்ராவுக்கு மே கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சரியோட கை வந்து இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மட்டாக இருக்குது. ஸோ அதனால் மஞ்சரி கத்திட்டு இருக்காங்க, கை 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 கைன்னு கத்துறாங்க. ஆனாலும் கிவ் அப் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரல் பெரல்றாங்க. மண் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜாக்லின் அவர்கள் வந்து மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டு அவங்களுக்கு வந்து கால் வந்து அடிப்படுது. அடிப்படுது மீன்ஸ் அவங்க கால் மேலே இவங்கெல்லாம் போகிறாங்க. யார்? பவித்ரா போகிறாங்க. பவித்ராவுக்கு மேலே அன்ஷிதா இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ டஃப்பாக வந்து ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கும்போது ஜாக்லின் வந்து காலு காலுன்னு வந்து கத்துறாங்க. மஞ்சரி ஒரு பக்கம் கை கைன்னு கத்திட்டு இருந்தாங்க, ஜாக்லின் வந்து காலு காலுன்னு வந்து கத்திட்டு இருக்காங்க. அப்பயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து விடுறதா இல்லை, கிவ் அப் பண்ணுறதா இல்லை. சரி ஓகே பஸ் பண்ணிவிட்டு கேமை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட்லேயே வந்து வரமாட்டேங்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படின்னா நேத்திக்கும் சரி அதுக்கு முன்னாடினாலும் ஒருத்தருக்கு வந்து வலிக்குது அடிபட்டிருக்கு அப்படின்னு யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா தயவுசெய்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க, கேமை ப்ளே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேப்டனே சொல்லியிருக்காரு. நிறைய நேரங்களில் வந்து அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவ்வளோ கத்தியும் அன்ஷிதா விடுற மாதிரி இல்லை, பவித்ராவும் விடுற மாதிரி இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் முடியாமல் ஜாக்லின் அவர்களும் மஞ்சரி அவர்களும் தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் ஜாக்லின் கோவம் வந்துடுது. ஏன்டி உங்களுக்கெல்லாம் முடியல அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள்லாம் விடுறோம்ல, வலிக்குது அது இதுன்னு சொன்னால் விடுறோம்ல, நாங்கள் சொன்னால் ஏன்டி விடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தான் வா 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 வான்னு சொல்லி அன்ஷிதா வந்து கத்திருப்பாங்க. கத்துனதுனால ஜாக்லினுக்கு பயங்கரமாக கோவம் வந்து அடிக்கிறதுக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கலவரமே வந்து நடந்துச்சு. நீ தான் போய் சொல்கிற, நீ தான் நடிக்கிற, சும்மா வலிச்ச மாதிரி நடிக்காத அப்படின்னு சொல்லி மஞ்சரியே சொல்கிறாங்க அன்ஷிதா. அன்ஷிதாவுக்கும் மஞ்சரிக்கு சம்மந்தமே இல்லை. மஞ்சரி கீழே கை வச்சுட்டு இருக்காங்க, நீ சும்மாவே சொல்கிற நடிக்கிற அப்படின்னு சொல்லி மஞ்சரியை வந்து திட்டுறாங்க அன்ஷிதா. அந்த பக்கம் ப பவித்ரா அவர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பயங்கரமாக லாக் பண்ணியிருக்காங்க. யார் தெரியுமா? அன்ஷிதா அவர்கள் தான் லாக் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஜாக்லின் கால் மேலே விழுந்து கால் வலிக்குது அப்படின்னு சொன்னாலே இவங்க வந்து விடவே இல்லை. ஸோ இதனால் வந்து கோவம் அடைஞ்சு ஜாக்லின் அவர்கள் ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு கேட்டால், நீ நடிக்கிற, உனக்கு வலிக்கவே இல்லை, உனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து அன்ஷிதா கத்த கத்த ஜாக்லினுக்கு பயங்கரமாக கோவம் வந்து அதுக்கு தான் அடிக்கிறதுக்கு வந்து போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கும். நீங்கள் அந்த ப்ரோமோலையும் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அன்ஷிதா கோவிச்சுட்டு பாத்ரூம் போயிடுறாங்க. அங்கே போய் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் என்ன கேமு, இதெல்லாம் இப்படி தான் வந்து விளையாடுறதா, ஆறு பேர் சேர்ந்துட்டு ரெண்டு பேர் வந்து தாக்குறாங்களே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பயங்கரமாக கத்துறாங்க அன்ஷிதா அவர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு. இதுக்கு மஞ்சரி அவர்கள் வந்து பதில் சொல்கிறாங்க. ஜெப்ரி வந்து கேட்குறாப்புல, ஏ எப்படி நீங்கள் ஆறு பேர் சேர்ந்து வந்து ரெண்டு பேர் வந்து லாக் பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்கும்போது மஞ்சரி சொல்கிறாங்க, எப்பா நேற்றுக்கு நடந்த விஷயத்தை பற்றி பேசுமா, நேற்றுக்கு வந்து நீங்கள் ரெண்டு டீம் சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் வந்து பிடிக்கலையா, எங்களை வந்து தாக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஜெப்ரி நாங்கள் என்ன பண்ணோம் நாங்கள் என்ன பண்ணோங்க அப்படின்னு சொல்லி வரும்போது உடனே முத்துக்குமரன் பேச வராப்புல, ஜாக்லின் பேச வராங்க அப்படின்னு சொன்னோடனே மஞ்சரி கே கேள்வி கேட்டால் மஞ்சரி வரட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜெப்ரி நல்லா ஸ்கோர் பண்ணாப்புலன்னு வச்சுக்கோங்க. பட் எண்ட் ஆஃப் the டே நேத்திக்கு பிங்க் டீமும் ரெட் டீமும் டைஅப்பில் தான் வந்து இருந்தாங்க. எப்படி எல்லோ டீம் ப்ளூ டீம் இருந்தாங்களோ அந்த மாதிரி. ஏன்னா ஜெப்ரியோட டீமுக்கு வந்து விஷாலோட டீமும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தாங்க சொல்லப்போனால். அப்புறம் இவ்வளோ கான்வர்சேஷன் நடக்குது, பெரிய ஃபைட் வந்து போயிட்டு இருக்கு, மாறி மாறி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அன்ஷிதா போய் பாத்ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, அழுதுட்டு இருக்காங்க. அப்புறம் ஜெப்ரியை கூப்பிட்டு, ஜெப்ரி என்னடா கேம் விளையாடணுமா வேணாமா, கேம் வந்து ஆனில் தான்டா இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போய் ஜெப்ரி வந்து பேசி கூப்பிட்டு வராப்புல என்னென்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கோவமெல்லாம் போயிடும், அந்த கோவத்தெல்லாம் வந்து நீ டாஸ்கில் வந்து காட்டு, இவ்வளோ தூரம் டஃப் கொடுத்துட்டு நீ சும்மா வந்து உட்காந்து அழுதுட்டு இருந்தால் எப்படி நான் கிவ் அப் பண்ணுற, அந்த கேமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம், வந்து விளையாடு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணி பாத்ரூம்லேருந்து அவங்கள கூப்பிட்டு வந்து விளையாட வைக்கிறாப்புல. மறுபடியும் டஃப் லாக் வந்து கொடுக்குறாங்க. சொல்லப்போனால் டஃப்னா டஃப், அவ்வளோ டஃப் கொடுக்குறாங்க. மஞ்சரி வந்து பவித்ராவை பிடிக்கிறாங்க, அதே மாதிரி ஜாக்லின் வந்து அன்ஷிதாவை பிடிக்கிறாங்க. ஸோ மாறி மாறி பிடிச்சி பயங்கரமாக வந்து விளையாடுறாங்க. விளையாடும் போது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பொம்மையை யாருக்கிட்ட இருந்தும் யாராலையும் வாங்க முடியல. சொல்லப்போனால் பவித்ரா கிட்ட இருந்து இவங்களால வாங்கவே முடியல. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை வந்து நடந்துச்சு. அந்த பிரச்சனை என்னென்னா, மஞ்சரி கிட்ட மஞ்சரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரயான் கிட்ட ரயான் கிட்ட ஆல்ரெடி ரெண்டு பொம்மை இருக்குது, முயல் பொம்மை. ஒரு பொம்மையை தூக்கிட்டு போய் எங்களுடைய கோட்டையில் வந்து போட்டுடுறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் உனக்கு வந்து பொம்மை ஒன்று எடுத்து கொடுக்குறேன், நீ வந்து ஒரு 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 பொம்மையை எடுத்துகிட்டு போய் எங்களுடைய கோட்டையில் வந்து போடுறா அப்படின்னு சொன்னால், ரயான் யோசிக்கிறாப்புல, ஏண்டா உங்களுக்காக தானடா இவ்வளோ டஃப் ஃபைட் வந்து கொடுத்துட்ருக்காங்க, பிடிச்சி உரும்பு புடி பிடிச்சிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் வந்து பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு, கையை வந்து உள்ளே விட்டு கை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதை இன்னொருத்தர் வந்து நடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த பக்கம் கால் வலிக்குதுன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்காங்க. ரெண்டு பொம்மையை வச்சுக்கிட்டு அந்த ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு போய் உள்ளர வைடா அப்படின்னு சொல்லி டைப் ஆன ஆட்களை வந்து கேட்டால் யோசிக்கிறாப்புல ரயான் அவர்கள், அடா பாவி என்னடா இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. இவ்வளோக்கும் ஜாக்லின்னு சொல்கிறாங்க, டேய் ஒன்று கொடுத்துட்றா, நம்மக்கிட்ட ஒன்று இருக்குதுல்ல, வேணும்னா இன்னொன்று எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகிறாப்புல யார் ரயான். ஸோ இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வெரி டஃப் ஃபைட்டு சொல்ல போனால் அப்படியே எல்லாருக்கும் மூச்சு வாங்குதுன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த டாஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் கூட மூச்சு வாங்கிட்டே இருக்குது. அவ்வளோ டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிக் பாஸாக பார்த்து போனால் போதும் அப்படின்னு சொல்லி ஓகே கேம் பாஸ், இப்போது உணவு இடைவேளை அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் ரிலாக்ஸ் ஆனாங்க. பவித்ராவெல்லாம் ஒரு மாதிரி ஹேங் அவுட் ஆகிட்டாங்க, கத்துறாங்க. சொல்லப்போனால் பவித்ரா அப்படியே அந்த பொம்மையை தூக்கி போட்டு எறிகிறாங்க, கத்துறாங்க, அந்த அந்த கோவத்தை வந்து எக்ஸாஸ்ட் பண்ணுறாங்க. அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு டஃப் கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த கேமில். ஒரு ரியலாக சொல்கிறேன், அந்த பக்கம் உக்காந்துக்கிட்டு சௌந்தர்யா, அருண், விஷாலெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி பா என்னடா இவனுங்க இப்படி பண்ணுறானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது அவங்களுக்கு. அப்படியும் ஒரு மைண்ட் வாய் வாய்ஸ் வந்து இருக்குது. இன்னொரு பக்கம் ஐயோ இவ்வளோ தூரம் வந்து கேர்ள்ஸ் வந்து டஃப் ஃபைட் கொடுக்குறாங்களே, நம்ம என்னடா சும்மா ஒதுங்கி வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கவும் செய்கிறாங்க. காலையிலேயே அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்க அவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கொடுக்கணும். இந்த பாஸுக்கு வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து கேட்டிருக்காப்புல, எனக்கு கொடுங்க, ஏன்னா நான் என்ன கொடுத்த ஒர்க்கை வந்து அவ்வளோ தூரம் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு வந்து ஜாக்லின் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டாஸ்கில் வந்து உங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டே கிடையாது, நீங்கள் வந்து கோட்டையை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறது தப்பு தானே. ஒவ்வொருத்தரும் உயிரை கொடுத்து நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கால் அடிபட்டு கால் வலிக்குதுன்னு சொல்லி கத்தி கதறி ஒரு ஆளுக்கிட்ட சண்டை போட்டு அடிக்கிற லெவலுக்கெல்லாம் போய் நீங்கள் எவ்வளோ தூரம் இந்த டாஸ்க்கை சின்சியராக பண்ணுறீங்களோ அதே சின்சியர் அளவு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஐம்பது வயசு ஐம்பத்தொரு வயசு அந்த ஆளுக்கு அவ்வளோ இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள் வந்து ஜெப்ரி மூணு பேர் சேர்ந்து பிடிக்க முடியாத ஜெப்ரியை ஒரு ஆள் வந்து பிடிச்சி லாக் பண்ணி பத்து நிமிடம் நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து உட்கார வைக்கிறாரு. அந்த ஆள் கேட்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுங்க, கேட்குறாரு அவர். நீங்கள் வந்து டிசர்வ்டு இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தாண்டி கூட உங்களுக்கு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறது அறிவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈக்குவல் தான் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ அந்த ஒரு விதத்தில் வந்து ஜாக்லினை வந்து எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதை வந்து வேறு வார்த்தைகள் சொல்லி கூட வந்து சொல்லி இருந்திருக்கலாம். என்னை பொறுத்தவரை உங்களோட டீமுக்காக தான் அந்த ஆள் வந்து உழைச்சிருக்காரு, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த வயசில் ஓடி ஆடி ஓடி போய் சௌந்தர்யா ஒரு பக்கம் தள்ளுறது, இந்த பக்கம் ஜெப்ரியை ஒரு பக்கம் தள்ளுறது, ஜெப்ரியை பிடிச்சி லாக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவரும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு கேம் ப்ளே பண்ணார். இல்லை சார் முடியாது சார் அப்படின்னு சொல்கிறது வந்து வேறு, அதுக்கு சில பல வார்த்தைகளை யூஸ் பண்ணி சொல்கிறது அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.